சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை. ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸுங்க. சரி, இன்னைக்கு கூட்டம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது, போயிட்டு பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். ஸோ ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நீங்களே அந்த இடத்துக்கு போய் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். இது வாங்குனீங்களாம்மா? வளர்ப்பு குட்டி.
வளர்ப்பு குட்டி.
ஓகே. இது எத்தனை கடா எத்தனை பொட்டை? இதில்
இதில் மூணு கடா ஒரு பொட்டை.
மூணு கடா ஒரு பொட்டை.
ஆ,
ஓகே ஓகே. எவ்வளோக்கு வாங்குனீங்க? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க சொன்னாங்க அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ, ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. வளர்ப்பு குட்டி.
வளர்ப்பு குட்டி.
Okay okay. ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. அவங்க அஞ்சாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் நாலு குட்டி வாங்கியிருக்கிறாங்க. மூணு பட்டை ஒரு கடா. வாழ்த்துக்கள்ண்ணா. எவ்வளோக்கு வாங்குனீங்க தெரிஞ்சுக்கலாமா?
ரெண்டும் பதிமூணாயிரம் ரூபாய்ப்பா.
ரெண்டு பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே. இங்கே ஒரு கெடா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இளங்கெடாவா இருக்கு. எவ்வளோ சொல்றாரு அண்ணா கேட்கலாம். எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க. ஸோ பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க அந்த கெடா. பல்லு ரெண்டு பல்லா? பல்லு பல்லு பல்லு
பல்லு போடல.
இன்னும் பல்லே போடல. ஸோ செம்மறி ஆடு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த செம்மறி ஆடு காட்டுறோம் பாருங்க. எவ்வளோ சொல்கிறாங்க கேட்கலாம். அண்ணா எவ்வளோண்ணா இது ஒரு ஆடு? ஒரு ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க? நாலாயிரம். நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு. ஒரு செம்மறி ஆடு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. நல்லா இருக்கு. இன்னைக்கு இருக்குண்ணா ஸ்கூல் இருக்குது, அதனால போல. இந்த செம்மறி கெடா எவ்வளோ சொல்கிறாரு? அண்ணா எவ்வளோண்ணா சொல்கிறீங்க இது விலை? பதினொன்றாயிரம் சொல்கிறீங்க. பதினொன்றாயிரம் சொல்கிறாங்க. பல்லுண்ணா? நாலு பல்லு. கிலோ எவ்வளோ எவ்வளோ எத்தனை கிலோண்ணா வரும் இது தோராயமா? ஒரு பதிமூணு பதினாலு கிலோ வருமா? லாஸ்ட்டாக எவ்வளோ என்ன தருவீங்க? ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா வந்தால் ஃபைனல் பண்ணலாம். தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு.
ஸோ இந்த செம்மறி குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க? ஆனால் எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா அது? இது எவ்வளோக்கு வாங்கினீங்க? ரெண்டாயிரம் ரூபாவா? எவ்வளோ சொன்னாங்க அவங்க? அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்களா? நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்க? ஆ, நீ அதே ரேட்டு தான், விலை குறைக்கல. கடை குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? ஸோ செம்மறி ஆடு பொட்டைக்குட்டி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க இந்த ஆடு? ஒரு ஆடு ஜோடி பதினொன்றாயிரம். ஸோ ஜோடி பதினொன்றாயிரம் சொல்கிறாங்க. இது சென ஆடாண்ணா அது? அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எவ்வளோண்ணா ஆடு இது?
இருபது ரூபாப்பா.
இருபதாயிரம் சொல்கிறீங்களா? சென ஆடா?
ஆமாம் சரி.
ஸோ எத்தனை ட்ரிப்பு போட போகுது குட்டி?
இதுவா நாலாவது.
நாலாவது டைம் குட்டி போட போகுது. ஓகே. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க ஃபைனலாக?
பத்தொம்போது வந்தால் விட்டுருவேன்.
பத்தொம்போது, ஒரு ரூபாய் கம்மி பண்ணி பத்தொம்போது வந்தால் கொடுக்குறாங்களாம். ஸோ செம்மறி ஆடு ஒரு குட்டி. அண்ணா இது
ஏழரை சொல்கிறேன்பா.
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறு சொல்கிறீங்களா? ஆடும் குட்டியும் சேர்த்து.
ஆடு மட்டும் சொல்கிறேன்.
ஆடு மட்டும் ஏழாயிரத்தி ஐநூறு, குட்டியோடு சேர்த்து எவ்வளோக்கு தருவீங்க?
ஒரு எட்டரை வந்தால் கொடுத்துருவேன்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆடு ஒரு குட்டியோட சேர்த்து.
ஆ ஆமாம், போட்டு போட்டு குட்டி.
கடை குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? பொட்டை குட்டி, செம்மறி ஆடு.
ஆமாம்,
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க ஃபைனலாக? ஃபைனலாக லாஸ்ட்டாக எட்டாயிரம்.
எட்டாயிரம் வந்தால் கொடுத்துருவேன்.
ஆனால் அது ஒரு கடை ஒரு பொட்டையாண்ணா? எவ்வளோண்ணா சொல்கிறீங்க விலை? ரெண்டும் பதினஞ்சாயிரம். ஸோ இங்கே கருப்பாடு குட்டி எவ்வளோ சொல்கிறாங்க அண்ணா இது?
ஜி வாஜி ரெண்டுமே ரெண்டுமே கொடுத்துரு ஜி. வாஜி
ஓகே. ஸோ இந்த ரெண்டு குட்டி எவ்வளோ சொல்கிறாங்கன்னா?
திருப்பா திருப்பா. ரெண்டு குட்டி நாலாயிரம் ரூபாய்க்கு, நாலாயிரம் கொடுத்துரு ஜி.
வணக்கண்ணா.
ஆமாம், கடா ஒன்று பொட்டை ஒன்று.
நாலாயிரத்து தரீங்க. கடை குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? ஒரு கடா ஒன்று ஒரு பொட்டை ஒன்று.
சேலம் கருப்பு. ஆமாம், சேலம் கருப்பு
ஓகே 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 ஓகே. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
சார்.
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
இல்லை கொடுத்தாச்சு நாலு ரூபாய்க்கு.
ஃபைன் கொடுத்தாச்சு.
ஆமாம், வித்தாச்சு, வித்துட்டாரு.
ஓ, நாலாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டாரு ஜோடி.
இப்போ ஆடு மட்டும் இது ஒரு மாதம் குட்டி தான்.
இது எத்தனை மாதம் குட்டிண்ணா? ஒரு மாதம் குட்டி.
சேலம் கருப்பு ரேட் அதிகம் தான் எப்பவுமே.
அப்படியா?
ஆமாம்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஓ ஜி, thank you.
அண்ணா இது எவ்வளோண்ணா ஒரு உருப்படி ஒன்று எவ்வளோக்கு வாங்கி தெரிஞ்சுக்கலாமா? ரெண்டாயிரத்து வாங்கிங்களா? கடா குட்டியா பொட்டை குட்டியாங்க? இது கடா குட்டி. எத்தனை ஒரு மாதம் குட்டி இருக்குமா? நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? மூவாயிரம் சொன்னாங்க. நீங்கள் வளர்க்குறதுக்கு வாங்கி போனீங்க, வியாபாரமா? வளர்க்குறதுக்கு தான். சண்டைக்கா? சண்டை கடாவாது? நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அது சண்டை கூடுவாங்கன்னு? நீங்கள் வாங்கி ட்ரெயின் பண்ணணும். எந்த ஊர் எந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க? விஷாரம். இந்த சண்டை ஆடுன்னுவாங்க இல்லையா, அதுக்கு வாங்கியிருக்கிறாங்க. தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா இது ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க ரேட்டு? அஞ்சாயிரம் ரூபாய் ஜோடி. இது ஒரு கடை ஒரு பொட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி. அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இல்லை ஒரு மாதம் குட்டி இருக்குமாண்ணா? ரெண்டு மாதம் குட்டி, அதுக்கு மேலே தான் இருக்குமா? அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறார் ரேட்டு. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு என்ன தருவீங்க? நாலாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் பண்ணலாம். ஸோ இந்த ஜோடினா பத்தாயிரம் ரூபாய் ஆகும். ரெண்டும் பொட்டை தான், ஒரு பொட்டை ஒரு கடை.
ரெண்டு வாரம் மூணு வாரம் கொடுக்க போறேன், அவ்வளவுதான்.
ஸோ இந்த ஒரு ஆடு வந்து பத்தாயிரத்து ஐநூறு சொல்கிறாங்க. செம்மறி ஆடு. பேசி குறைச்சிக்கலாம். பத்தாயிரத்து ஐநூறு சொல்கிறாங்க. ஆனால் அது செம்மறி குட்டி. இது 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 நார்மல். ஆ இது நாட்டுக்குட்டி. இது இது செம்மறி குட்டி. இந்த செம்மறி குட்டி எவ்வளோ விலை சொல்கிறீங்க? ரெண்டாயிரம். கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? கடா குட்டி. எத்தனை மாதம்? இல்லை ஒரு மாதம் ஆகுமா குட்டி போட்டு? ஒரு மாதம் குட்டி. செம்மறி குட்டி. ஸோ இந்த ஆடுண்ணா வெள்ளாடு எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை? மூவாயிரத்தி இரநூறு. மூவாயிரத்தி இரநூறுபா சொல்கிறாரு இது. ஸோ இதெல்லாம் செம்மறி ஆடு.
ஸோ அது அங்கே ஒரு கெடா இருக்குது, தரமான கெடா. பார்க்கலாம் எவ்வளோ சொல்கிறாங்க என்னன்னு. அண்ணன் வந்து நம்ம நண்பர், சந்தைக்கு வந்து நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். இந்த ராணிப்பேட்டைக்கு வந்தாவே தரமான கடா வந்து இவர் தேர்ந்தெடுப்பார். ஸோ இன்னைக்கு நல்ல ஒரு கடாவாக தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. ஸோ எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னா டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா சொல்லுங்கண்ணா, இது எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ஆனால் முப்பதாயிரம் சொன்னான், முப்பதாயிரம் சொன்னான், முப்பதாயிரம் சொன்னான்.
முப்பதாயிரம். ஆ
பட்டு பட்டு இருபதாயிரம் கொடுத்து வாங்கினான்.
எழுபதாயிரம்.
ஆ
ஸோ முப்பதாயிரம் சொல்லி இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
பல்லுனா
பல்லு இரு, சரி பல்லு.
சரி பல்லு. Okay okay.
இது கூட வாங்கியிருக்கேன் பார். இது பெரிய கடை.
ஓ, இன்னொரு கடை வாங்கியிருக்கீங்களா?
ம் இருக்காது.
பா, இது பயங்கரமாக இருக்கே கொம்பெல்லாம்,
இது பெரிய கடை. ம்
என்ன அடடா தலைவர் தானா?
ஆளே போட்டுரும் போல.
பெரிய கடை.
இது எவ்வளோக்கு வாங்குனீங்கன்னா?
இது கூட இருபது ரூபாய்க்கு வாங்கினான்.
இருபதாயிரம்.
இருபதாயிரம்.
ஒரு எத்தனை கிலோண்ணா வரும் இந்த ஆடு?
இது ஒரு ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும்.
அண்ணா இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு வரும். இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இங்கே வியாபாரம் பண்ணுற ஐடியாவா?
ஆ வியாபாரம் தானே. நாளைக்கு திருப்பதி.
நாளைக்கு திருப்பதி போக போகிறீங்க.
ஆ திருப்பதி போகிறோம்.
Okay okay okay. அண்ணா உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா, phone number.
Eight one seven nine zero five nine five three eight.
Eight one seven nine zero five nine five three eight. So நீங்கள் தரமான கடை வாங்கணும் அப்படின்னா நம்ம அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அண்ணா கூட வாங்கி கொடுப்பாரு.
ம் ஆ வாங்கிக்கிறோம்.
ஏன்னா இவர் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா எல்லாமே வியாபாரத்துக்கு போகிற ஆள்.
ஆமாம், அதெல்லாம் போகிறோம்.
கர்நாடகா கூட போகிறீங்கன்னா.
ஆ எல்லாம் போகிறேன்.
Okay okay. So நீங்கள் ரெண்டு கடை பாருங்க, ராணிப்பேட்டை சந்தையிலே கொஞ்சம் நல்லா தரமான கடாவாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ம்
ஸோ அண்ணா தான் வாங்கியிருக்கிறாரு, இருபதாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ இன்றைக்கி இங்கே வியாபாரம் ஆனால் முடிச்சுக்குவாரு, இல்லைன்னா நாளைக்கு திருப்பதி கூட எடுத்துகிட்டு போயிட்டு வரோம்.
குமுதம் வந்தது.
ஓகே, நன்றி நன்றிண்ணா.
ஆ ஓகேண்ணா.
இதே மாதிரி அங்க ஒரு கடை இருக்குது.
அண்ணா ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா? ரேட்டுண்ணா பதினாலாயிரத்தி ஐநூறு. ஸோ செம்மறி ஆடு இன்னைக்கு செம்மறி ஆடு நிறையா வந்திருக்கு. எவ்வளோ விலை சொல்கிறாங்க ஒரு ஜோடி? அக்கா எவ்வளோ சொல்லுங்கக்கா. இந்தாம்மா இது வச்சுக்கங்க, இது கிட்ட வச்சுக்கோங்க. அக்கா வணக்கங்க. இந்த ரெண்டு ஆடு எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இந்த ஆடு தம்பி இது வந்து இது ஆயிரம் ரூபான்னு வாங்கினோம்.
ஆயிரம் ரூபாவா? இது ஆயிரம் ரூபாய். கடை குட்டியா பட்டை குட்டியாக்கா?
இது பொட்டைக்குட்டி, இது வந்து கடா குட்டி.
க ஆ இது கடா குட்டி. ரெண்டு இது இது பொட்டை குட்டி, இது கடா குட்டி.
இது இது கடா குட்டி. இது ஆயிரம் ரூபாய், இதுவும் ஆயிரம் ரூபாய்.
இது ஆயிரம் ரூபாய், இது ஆயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கிறாங்க. இது விளப்புக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா?
வளர்ப்பு தான்.
விளப்புக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓ, இது ரொம்ப பிடிக்குமா உனக்கு? ஆ, உங்கள் பேர் என்ன பேர்?
காவியா. காவியா.
காவியாவா? ஓ, எத் வீட்டில் இருக்கா இன்னும் ஆடெல்லாம் இருக்கு.
ஆ, இருக்கு ரெண்டாயிரம்.
ஸோ இது ஜோடி பன்னெண்டாயிரம் சொல்கிறார் ஐயா. செம்மறி ஆடு ஒரு ஜோடி பன்னெண்டாயிரம் சொல்கிறாரு.
போய் சொல்ல உனக்கு.
இந்த ஆடு பார்க்கறதுக்கு பொசு பொசுன்னு சூப்பராக இருக்குது. செம்மறி ஆடு தானே அது? எவ்வளோ விலை சொல்கிறீங்க? இருபத்தி ரெண்டாயிரம். இந்த செம்மறி ஆடு பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு. இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாரு. இது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க ரேட்டு? பதிமூணாயிரம். பதினொன்று வந்தால் கொடுத்துருவீங்க? கேட்குறாங்க. பதினொன்று வந்தால் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன் ஜோடி. செம்மறி ஆடு. இது எவ்வளோக்கு வாங்குனீங்க ஐயா? மூவாயிரத்துக்கு வாங்குனீங்களா? ஐயா வணக்கம் ஐயா, எவ்வளோக்கு வாங்குனீங்க தெரிஞ்சுக்கலாமா? அது இது எவ்வளோக்கு வாங்குனீங்கன்னு? ஆயிரம் ரூபாய். செம்மறி ஆடு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிற செம்மறி ஆடு. இது உங்கள்கிட்ட உங்கள் பேருண்ணா?
ரூபாய்க்கு வாங்கினேன். என் பேர் ராஜா.
ராஜா. ராஜா அண்ணா வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிற செம்மறி ஆடு. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
ரெண்டாயிரம் சொன்னாங்க.
ரெண்டாயிரம் சொன்னாங்க. கடை குட்டியா பட்டை குட்டியாண்ணா?
பொட்டைக்குட்டி.
பட்டைக்குட்டி. ஓகேண்ணா. அண்ணா இது செம்மறி ஆடாண்ணா? இது நம்ம செம்மறி ஆடு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது கலர் எல்லாம்.
ஆமா ஆமா.
எவ்வளோக்கு வாங்கி தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
இதுனா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கணும்.
அண்ணா ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
அண்ணா இது வச்சுக்கோங்க.
அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுவாண்ணா.
உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து வரோண்ணா.
செங்கல்பட்டுலேருந்து வரீங்க. வியாபாரி அண்ணா நீங்கள்?
ஆமாண்ணா.
வியாபாரி. இன்னைக்கு ஆட்டு வியாபாரம் நீங்கள் நிலவரம் எப்படி இருக்குது இன்னைக்கு?
பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது வியாபாரம்.
கம்மியாக, கூட்டம் அதிகமாக இருக்கு,
கூட்டம் அதிகமாக இருக்குது, வியாபாரம் அதிகமாக ஆகலண்ணா.
வியாபாரம் அதிகம் ஆகலை.
வியாபாரி இல்லை, நான் என்ன பண்ணுறது?
வியாபாரி இல்லை. ஓகே ஓகே. நீங்கள் ஆடு வாங்கிட்டீங்களா? நீங்கள் ஏதாவது வாங்கினீங்களா?
வாங்கிட்டேன் வாங்கிட்டேண்ணா.
எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கிறேன், ஒரு நாலு ஆடு வாங்கிக்கிறேன்.
நாலு ஆடு வாங்கியிருக்கிறீங்க. சரி, இந்த குட்டி எவ்வளோக்கு வாங்கி தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன்.
ஆயிரத்தி ஐநூறுக்கு. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
ஆமாண்ணா. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க. கடை குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
பொட்டை குட்டிண்ணா, வளர்க்குறதுக்குண்ணா.
பொட்டை குட்டி. ஓகே.
பால் ஊற்றி தானே வளர்க்கணும்.
வளர்ப்பு வளர்ப்பு குட்டி. Okay okay. அண்ணா, உங்க நீங்கள் ஆடு இன்னும் வளர்த்துட்டு இருக்கீங்களா?
வளர்த்துட்ருக்கண்ணா.
ஓகே. உங்ககிட்ட எங்களுக்கு ஆடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
பண்ணலாண்ணா.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine seven eight six one six three six five six.
Nine seven eight six one six three six five six. என்னென்ன ஆடெல்லாம் இருக்குது உங்ககிட்ட?
எல்லா ஆடுண்ணா. கொடி ஆடு இருக்குது, தலைச்சேரி ஆடு இருக்குது, நாட்டு ஆடு இருக்குது, முஸ்லம்பாடி, இது போல் வ நாட்டு வகையான ஆடுங்க, ஜமுனாபாரி, அது மாதிரி எது ஒன்றா இருக்குங்க.
ஆ ஆ ஓகே. சரி, இங்கே ராணிப்பேட்டை சந்தையோட ஸ்பெஷல் என்னண்ணா?
ஸ்பெஷல் என்னன்னா ஆடுங்க வரும், வியாபாரிங்க வந்தவங்க வாங்குவாங்க.
ஆ எந்த ஆடெல்லாம் அதிகமாக வரும்ண்ணா?
அதான் அது நாட்டு ஆடுங்க தான் அதிகம்.
எல்லா ஆடும் வந்து
ஆ நாட்டு ஆடு வருது. ஓகே ஓகே. சரிண்ணா, நன்றிண்ணா. சரி, இங்கே கெடா தரமாக இருக்குது. எவ்வளோ சொல்கிறாரு தெரில அண்ணா. அண்ணா வணக்கண்ணா. எவ்வளோ விலை சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமாண்ணா? அண்ணா இது மட்டும்தான் அண்ணா.
இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன். இருபத்தி ஏழு.
ஒரு ஆடு இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறீங்களா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு ஜோடி ஜோடி இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறாரு. நல்லா இருக்குது. பல்லுண்ணா?
பல்லு போடல.
இன்னும் பல்லே வைக்கல. ஓகே, இது மட்டும் அப்படி பிடிச்சிக்கோங்க. உங்கள் பேர் அண்ணா?
மோகன்.
உங்கள் பேருண்ணா?
மோகன்.
மோகன். ரெண்டு கடை எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
தரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இருபத்தி ஏழு ரூபா சொல்கிறேங்க.
இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறீங்க ஜோடி.
ஏழு. ஆமாம்,
எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
இருபத்தி
இருபத்தஞ்சு வரையும் கேட்குறாங்க. ஓகே, நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனலாக? இருபத்தி ஏழு நிற்கிறீங்க. லாஸ்ட்டாக தான் வாங்க விலை.
ஆமாம் ஆமாம்
இருபத்தி ஆறு வந்தால் முடிச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சார் இருபத்தி ஆறாயிரம் வந்தால் முடிச்சுக்கலாமா? இந்த ரெண்டு கடை எடுப்பாருங்க.
ஏய், நல்லா போஸ்ட் கொடு.
நன்றிண்ணா, நன்றி.
நன்றி. Okay okay.
இன்னைக்கு செம்மறி ஆடு நிறையவே எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க ரேட் இது? ஜோ ஜோடி பதினொன்றாயிரம் சொல்கிறாங்க ஜோடி.
பாரு குட்டி பாரு, அப்படியே அச்சு மட்டும் பாருங்க குட்டிங்க. இன்னும் குட்டி ஒண்ணு விடாது பாரு.
ஆ
பதினோராயிரம் ஜோடி.
நான் ஜோடி எவ்வளோக்கு வாங்கி தெரிஞ்சுக்கலாமா? ஆ எவ்வளோண்ணா ஜோடி? ஜோடி ஸோ ஜோடி வந்து பன்னெண்டாயிரம் மதிப்பு.
ம்.
ஒண்ணுமே இல்லை, ஒரு ஆறாயிரத்தி லட்சம் ஆறாயிரம் ரூபாய் லட்சம்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க இந்த குட்டி?
ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்.
தொண்ணூத்தி ஆறு இருபத்தொம்போது இருபத்தொம்போது.
அவரோட பெரிய மனுஷன் தான். பன்னெண்டாயிரத்துக்கு நான் ஆடு வாங்கல. கடவுளுக்கு தான் சொல்றேன், ஆந்திராக்காரனோட நேரம் எடுத்து.
எவ்வளோ ரேட் இது ஒன்று?
ஏழாயிரம்
ஏழாயிரம். எவ்வளோ விலை?
ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரமாண்ணா ஒன்று? லாஸ்ட் எவ்வளோ நீ தருவீங்க? ஒரு நூறு இரநூறு கம்மி பண்ணுவீங்க.
நூறுரூவா கம்மி.
ஸோ ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது எல்லாமே பொட்டை பொட்டை பொட்டாடு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ செம்மறி ஆடு, பொட்டாடு ஒரு ஆடு வந்து ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாமா?